வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஶ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திரு பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். இனிமை. நாக்கு அறிவது சுவை. ஜீவன் அறியும் சுவைக்கு இனிமை என பெயர். பிறர் தன் திறமையால் பெற்றதைக் கண்டு மனம் பதறுவது போராமை. பிறர் தன் திறமையால் பெற முடியாததை அவருக்கு அளிக்க முயல்வது தாராள குணம், பெருந்தன்மை, உதாரண குணம் எனப்படும். அப்படி அளிப்பதை மற்றவர் பெற்று பயனடைவதைக் கண்டு மகிழ்ந்து ஜீவன் மலர்வதை இனிமை என்கின்றோம். உதாரண குணம் செயல்படுவதால் ஜீவனை இனிக்கச் செய்வது தெய்வம் இறைவன். ஒரு தரிசனத்தின் போது அனந்தத்திலிருந்து ஒரு ஜீவன் வெளிவந்து ஶ்ரீ அன்னையை உற்று நோக்கியது என்கின்றார். அந்த ஜீவனின் தன்மையை உதார குணம் இனிமை கவர்ந்தது என விவரிக்கின்றார் ஶ்ரீ அன்னை. இன்பம் துன்பம் என்பதை நாம் அன்றாடம் அறிவோம். சுதந்திரத்தை இழந்த நிலையில் உணர்வு பெறுவது துன்பம் எனவும், சுதந்திரம் பெற்ற நிலையில் உணர்வடைவது இன்பம் எனவும் ஶ்ரீ அன்னை கூறுகின்றார். தாராள குணம் மலர்ச்சியால் ஏற்படுகிறது. நாம் அனுபவத்தின் சாரத்தை கிரகித்து தன்னகத்தை பெற்றிருப்பது சைத்திய புருஷன். அனுபவம் மலர்ச்சி அளிக்கின்றது. அனுபவத்தின் சாரம் இனிமையை அளிக்கின்றது. இனிமையை அளிக்கின்றது. சாரம் சுருக்கத்தால் ஏற்படுகின்றது. சாரம் சுருக்கத்தால் ஏற்படுகின்றது. மலர்ச்சி விரிவாக செயல்படுகின்றது. இறைவன் என நாம் அறிவது மலர்ச்சியும் சுருக்கமும் சேர்ந்ததாகும். இவை எதிரான தன்மைகள். எதிரான தன்மைகள் எப்படி ஒரே இடத்தில் சேர்ந்திருக்கும்? பிறந்தவன் இறப்பான் என்பது மனித சட்டம். இறப்பில்லாதவன் இறைவன். மனிதன் கண்டமானவன். இறைவன் அகண்டம். அதாவது இறைவன் அகண்டம். எடுத்தால் குறைவது இயல்பு. எடுக்க எடுக்க குறையாதது அட்சய பாத்திரம். இறைவன் அளிப்பது எதிரெதிரான குணங்கள் சேர்ந்துள்ளதே இறைவன் இயல்பு. எனவே உதார குணமும் இனிமையும் அவனில் சேர்ந்து உரைகின்றன. இனிமை தெய்வீகமானது. மனிதர்கள் பலரை நாம் இதுபோல் காண்கின்றோம்.
கல்லூரி மாணவன் ஒருவன் சக மாணவர்கள் அவனுடன் பழக பேச இருக்க விரும்புவார்கள். அதற்கான எதையும் விட்டு கொடுப்பார்கள். அதாவது அவனுக்காக எதையும் விட்டு கொடுப்பார்கள். கல்லூரி முடிந்த பின் அவனுடன் நடந்து போக மாணவர்கள் அவன் வண்டியை சுற்றி கொண்டு இருப்பார்கள். சில சமயம் அவன் பஸ் ஏறி அவர்களை அறியாமல் வீட்டுக்குள் போய்விடுவான். மாணவர்கள் மணிக்கணக்காக அவனுக்காக காத்திருப்பார்கள். ஏதோ காரணத்திற்காக அவன் நண்பர்களுடன் பேசுவதை நிறுத்திவிட்டால் அவர்கள் மற்றவர்கள் மூலமும் அவன் பெற்றோர் மூலமும் சிபார்சு செய்து அவனை பேச சொல்லி கேட்பார்களாம். கோவிலுக்கு போய் அவன் தன்னிடம் பேச வேண்டும் என பிரார்த்தனை செய்வார்களாம். ஆஃபீஸில் வேலை செய்யும் பெண்மணிக்கு இக்குணம் உண்டு. போகுமிடத்தில் யார் குழந்தையாவது வாங்கி இடுப்பில் 5 நிமிடம் வைத்து கொண்டால் மீண்டும் குழந்தை தாயாரிடம் போக மறுக்கும். ஆஃபீஸில் இவரை 10 பேர் சூழ்ந்து கொள்வார்கள். ஓரிரு நாள் பழகியவர்களும் நெடுநாளைய நண்பர் போலவும் உறவினர் போலவும் பழகுவார்கள். கொஞ்ச நாள் பழகியவர் வீட்டிற்கு சொந்தமாக போய் சமையல் அறையில் உட்கார்ந்து சாப்பிட வேண்டும் என்று வற்புறுத்துவார்கள். வயதான பெண்கள் சம வயதினர் போல் பழகுவார்கள். வயதில் குறைந்த பெண்கள் கெட்டியாக பிடித்து கொள்வார்கள். பஸ்ஸில் சில நிமிஷம் பழகினாலும் மற்ற பெண்கள் ஆர்வமாக பேசுவார்கள். இனிமையுடையவர்களுடைய குணம் இது. முகத்தில் தெரியும். இனிமையை கலை என்றும் சொல்லி செயலில் வெளிப்படும். இனிமை ராசி. ஜீவனின் இனிமையை அம்சம் எனவும் சொல்லலாம். இனிமை தெய்வீக குணம் என்றாலும் அது ஒரு குணம். பொதுவாக உயர்ந்தவற்றை தவறான காரியத்திற்கு பயன்படுத்துவது கடினம். இருந்தாலும் ஒரு குணம் என்ற அளவில் ஒரு கருவியாகும். எப்படி பயன்படுத்துகிறோம் என்பது மனிதனை பொறுத்தது. கடத்தலில் உள்ளவர்கள் அது போன்ற தவறான காரியங்களில் ஈடுபட்டவர்களுள் சிலருக்கு இனிமை இருப்பதுண்டு. அலிபூர் ஜெயிலில் ஸ்ரீ பகவான் அரவிந்தர் கொலையாளிகள் மனதில் கருணையை கண்டேன் என்றார். இனிமை உயர்ந்தவர்களிடம்தான் காணப்படும் என்பது பொது, யாரிடமும் காணப்படும் என்பது விதிவிலக்கு. பிறப்பு வளர்ப்பால் தாழ்ந்த குணம் உடையவர்களில் இனிமை இருந்தால் அவன் இனிமை அவனது தாழ்ந்த செயல்களை சாதிக்க பயன்படும். இது அபூர்வம் என்றாலும் இதுவும் உண்டு. அழகு, அறிவு, செல்வம், பதவி பொதுவாக உயர்ந்தவர்களிடம் விலக்காக தாழ்ந்தவர்களிடம் காணப்படும். யாரிடம் காணப்படுகிறதோ அவர்களுடைய குறிக்கோளே பலிக்கும். இனிமையின் உயர்வு அவர்களுடைய குணாதிசயங்களை மீறி தன்னை வலியுறுத்தாது. பிரம்மம் ஜடத்தில் வெளிப்பட்டால் அது பிரம்மத்தின் உயர்வை காட்டாது, ஜடத்தின் தன்மையை முக்கியமாக காட்டும். அதனால் அதற்கு ஜட பிரம்மம் என்று சொல்லலாம். ஸ்ரீ அன்னையை வழிபட ஆரம்பித்ததிலிருந்து நம் வாழ்வில் இனிமை அதிகரிக்கப்படுவதை காணலாம். ஜுரம் வந்த போன பிறகு வாய் கசக்கும். வாய் கசப்பு நோயை குறிக்கிறது. இது வாய் கசப்பு நோயை குறிக்கிறது. ஆழ்ந்த தியானம் பலித்த பின், சமாதி தரிசனம் செய்த பின், அமைதியை மேற்கொண்ட பின் ஸ்ரீ அன்னை நினைவு தன்னை மீறி எழும்போது வாயும் வாயிலுள்ள எச்சிலும் சுவையாக இருப்பதை காணலாம். இது சைத்திய புருஷன் ஆழத்திலிருந்து வெளிவர முயல்வதை காட்டும். இது அன்னையின் இனிமை. இது போன்ற சமயத்தில் யார் மீதாவது நம் கைப்பட்டால் தொட்ட இடம் இனிப்பதாக அவர்கள் கூறுவார்கள். இனிமை மேலிட்ட பின் அவர் பேச்சு கேட்பதற்கு இனிக்கும். இந்த பகுதி இத்துடன் முடிச்சுக்கிறாங்க. இதோட தொடரை நாளை பார்க்கலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.